அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube T N P S C YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நடப்பு நிகழ்வுகள் நிகழ்வுகள் பிப்ரவரி ஒம்பது டு பிப்ரவரி பதினாறு. ஓகே, அது இந்த வாரம் ஒம்பது டு பதினாறு வரைக்கும் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வாரம் பார்க்காதவங்க ஸோ சிவில் இன்ஸ்டியூட் பிளேலிஸ்ட்டில் போய் ரெஃபர் பண்ணி இந்த நடப்பு நிகழ்வுகள் வாரத்திற்கான நடப்பு நிகழ்வு வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப அப்கமிங் குரூப் ஃபோருக்கு வரப்போகிற குரூப் ஃபோருக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள். ஸோ பிப்ரவரி ஒம்பது டு பதினாறு. ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, காமன்வெல்த் சட்டக்கல்வி சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காமன்வெல்த் வழக்கறிஞர்கள் பொது மாநாடு புதுடெல்லி நடைபெற்றது. ஓகே, ஸோ காமன்வெல்த் ஸோ இந்த மாதிரி ஃபேக்சுவல் கொஸ்டின் வந்து உங்களுக்கு குரூப் ஃபோர்ல நிறைய கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. காமன்வெல்த் சட்டக்கல்வி சங்கத்தின் இருபத்தி நா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காமன்வெல்த் வழக்கறிஞர்கள் பொது மாநாடு. ஸோ காமன்வெல்த்தோட வழக்கறிஞர்களின் பொது மாநாடு வந்து புதுடெல்லியிலிருந்து நடந்திருக்கு. ஓகே, இந்த மாதிரி காமன்வெல்த் பெரிய பெரிய அமைப்போட மாநாடுனா எங்க நடக்கும் வந்து மேக்சிமம் புதுடெல்லியில தான் நடக்கும். ஓகே, ஸோ மேக்சிமம் புதுடெல்லியில நடக்கும். ஸோ புதுடெல்லியில வந்து நடைபெற்றிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப ஃபேக்சுவல் தான். அடுத்து ஸோ ஒலிம்பிக் உங்களுக்கு தெரியும். ஓகே, ஒலிம்பிக் போட்டி வந்து உங்களுக்கு தெரியும். அந்த ஒலிம்பிக் போட்டியில வருஷம் வருஷம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான ஜோதியை, ஓகே, ஜோதியை வந்து ஏந்தி ஏந்தி சொல்லுவாங்க. பாரிஸ் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில ஜோதியை வந்து ஏந்திட்டு ஓடுவாங்க. ஸோ அந்த ஜோதியை ஏந்திட்டு இந்த வருஷம் ஓடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அபினவ் பிந்த்ரா. ஓகே, அபினவ் பிந்த்ரா துப்பாக்கி சுடுதல். ஸோ இவர் வந்து துப்பாக்கி சுடுதல் போட்டி, ஒலிம்பிக்ல துப்பாக்கி சுடுதலோட போட்டி இருக்கு. அந்த துப்பாக்கி சுடுதலோட தொடர்புடையவர் தான் அந்த அபினவ் பிந்த்ரா. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான ஜோதியை ஏந்தி செல்லும் வீரர் அபினவ் பிந்த்ரா. ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய வீரர். ஸோ ஒலிம்பிக் பதக்கம் முதல் தங்கப்பதக்கம் வென்ற ஒலிம்பிக் இந்திய இந்திய வீரரான அபினவ் பிந்த்ரா துப்பாக்கி சுடுதலில் முதல் தங்கப்பதக்கம் வென்றவர் தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு ஆஹ் இது ஜோதியை ஏந்தி செல்லும் வீரர் வந்து இவர் தான் அபினவ் பிந்த்ரா. ஸோ இது வந்து நான் வச்சுக்கோங்க, ஸ்போர்ட்ஸ்ல இது கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ், ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இது. ஓகே, அடுத்து பாருங்க, கார் இணையதளம். ஓகே, ஜிஹெச்ஏஆர் கார் இணையதளம் சொல்லி சொல்றாங்க. ட்ராக் சைல்டு தளம். ஸோ ஒரு இப்போ ஒரு சின்ன பொ பொண்ணோ இல்லை பையனோ காணா போயிட்டாங்க அப்படின்னா அந்த பையனை பொண்ணை ட்ராக் பண்றது, அதாவது அவங்கள வந்து கண்காணிக்கிறது அந்த ட்ராக் சைல்டு தளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குழந்தைகளை குழந்தைகளை கண்காணித்தல். ஸோ உருவாக்கிய அமைச்சகம் பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை. ஸோ இந்த சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைல்டு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்துட்டால யாரு எந்த அமைச்சகம் தான் கூட வருவாங்க பார்த்தீங்கன்னா உள்ள வருவாங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை தான் உள்ள வருவாங்க. ஓகே, ஸோ கார் அப்படின்னா என்னன்னா கோ ஹோம் அண்ட் ரீயூனிட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குழந்தை தொலைஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பி அந்த குழந்தைய வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதா அந்த கார் இணையதளம் சொல்லி சொல்றாங்க. குழந்தைகளை மீட்டெடுத்து அவர்களது குடும்பங்களுடன் அவர்களை திருப்பி இணைப்பதற்கான இணையதளம் தான் என்னது இந்த கார் இணையதளம் சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை லான்ச் பண்ண மினிஸ்ட்ரி யாரு, அமைச்சகம் யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலம் மேம்பாட்டுத்துறை அமைச்சகம். ஸோ உருவாக்கிய ஆணையம் யாருன்னு பாத்தீங்கன்னா தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேசிய குழந்தைகள் National Commission for Protection of Child Rights அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, ஸோ தேசிய குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையம் தான் இந்த கார் இணையதளத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகே, அடுத்து இந்திய வாணிக கழகத்தின் நாற்பத்தி இரண்டாவது கூட்டம். So forty second meeting of Astronomical Society of இந்தியான்னு சொல்லிட்டு பெங்களூர்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கேட்கலாம். ஸோ இந்த ரொம்ப ஃபேக்சுவல் எதுனா, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கண்டிப்பா ஒரு கொஸ்டின், இந்த மாதிரி ஃபேக்சுவல் கொஸ்டின் வந்து கண்டிப்பா குரூப் ஃபோர்ல வந்து ஒரு கொஸ்டின் வந்து இருக்கும். இந்திய வாணிக கழகத்தின் நாற்பத்தி ரெண்டாவது கூட்டம். So forty second meeting of Astronomical Society of India எங்க நடந்திருக்கு பாத்தீங்கன்னா பெங்களூர். ஓகே, பெங்களூர், கர்நாடகாவில் உள்ள பெங்களூர் மாநகரத்துல வந்து நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ வந்து பாத்துக்கோங்க. அடுத்து மேரா கவுன் மே மேரி தரோகர் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேரா கவ் மேரி தரோகர் திட்டம். ஸோ இது வந்து இப்ப லான்ச் பண்ணியிருக்காங்க. நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் கலாச்சார செழுமையை எடுத்துரைக்கும். ஸோ கலாச்சார செழுமை, ஸோ கிராம நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் கலாச்சார செழுமையை எடுத்துரைக்கும் திட்டம் தான் இந்த மேரா கவுன் மேரா மேரி தரோகர் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Highlighting the cultural richness of villages across the nation நோக்கில் அறிவிக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த கிராமத்தை வந்து கல்ச்சுரல், அதாவது கலாச்சாரம், அந்த கிராமத்தோட கலாச்சார செழுமையை எடுத்துரைப்பதை தான் எடுத்துரைப்பது தான் இந்த மேரோ கவுன் மேரி தரோகர் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இது வந்து கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து கிராமி விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ சக்தி இசைக்குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இசைக்குழு வந்து இருக்காங்க. ஸோ அந்த இசைக்குழு தான் கிராமி விருதுகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிராமி விருதுகள் வந்து வென்றிருக்காங்க. ஸோ சக்தி இசைக்குழு சிறந்த உலகளாவிய இசை தொகுப்பு என்ற பிரிவில் கிராமி விருதை பெற்றுள்ளது. ஸோ இவர் சங்கர் மகாதேவன். ஓகே, சங்கர் மகாதேவன். ஸோ இவர் தான் அந்த கிராமி குழு இசைக்குழு சக்தி இசைக்குழுவோட இது மாதிரி ஓனர் மாதிரி. ஓகே, சக்தி இசைக்குழுவின் தலைவர். சிறந்த உலகளாவிய இசை தொகுப்பு என்ற பிரிவில் கிராமி விருது பெற்றுள்ள இது இது பார்த்தீங்கன்னா சக்தி இசைக்குழு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிராமி கிராமிய விருதுகள் பெற்ற இசைக்குழு சக்தி இசைக்குழுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கிராமி விருதுகள் எதுக்கு வழங்கியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கிராமிய விருதுகளை பத்தி பார்த்துக்கோங்க நல்லா. அடுத்து பழங்குடியினர் விவகாரங்கள் திருத்த மசோதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, பழங்குடியினர் விவகாரங்கள் விவகாரங்கள் திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாநிலங்களவை அரசியலமைப்பு பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் ஆணை திருத்த மசோதா மற்றும் அரசியலமைப்பு பட்டியலிடப்பட்ட சாதியினர் மற்றும் பழங்குடியினர். ஸோ இதை இங்கிலீஷ்ல பாருங்க. Constitution schedule tribe order amendment bill, constitution schedule caste and schedule tribe S C S T, S C தனியா S C S T. Okay, S C S T amendment bill ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ராஜ்யசபால வந்து நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாநிலங்களவையில நிறைவேற்றிருக்காங்க. ஸோ ஒடிசாவில் நான்கு மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் மூன்று, மொத்தம் ஏழு எளிதில் பாதிக்கப்படக்கூடிய எளிதில் பாதிக்கப்படக்கூடிய அப்படின்னா பர்டிகுலர்லி வர்னரபிள் ட்ரைபல் குரூப்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஒடிசாவில் நான்கு ட்ரைபல் குரூப்ஸ், ஆந்திராவில் மூன்று மூன்று மொத்தம் ஏழு பேர் வந்து இந்த பிவிடிஜில இருந்து அந்த அமெண்ட்மெண்ட் பில்ல வந்து என்ன பண்ணீங்க சேர்க்கப்பட்டுள்ளனர். ஓகே, அந்த பட்டியலில் வந்து சேர்க்கப்பட்டுள்ளனர் சொல்லிட்டு சொல்றாங்க. ஒடிசால யார் யார் பாத்தீங்கன்னா ஒடிசால வந்து பாத்தீங்கன்னா புயான் பழங்குடியினர், புஞ்சியா பழங்குடியினர், போண்டோ போராஜா பழங்குடியினர், மன்கிரிடியா பழங்குடியினர் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் பார்த்தோம். ஒடிசால நாலு பேர். அதே மாதிரி ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா போண்டோ போர்ஜா சர்வாஸ் பழங்குடியினர் ரெண்டு பேர். ஓகே, மொத்தம் ஏழு பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஏழு பேரை இந்த ஷெடியூல், இந்த அமெண்ட்மெண்ட் பில்ல வந்து உள்ள ஷெடியூல் ட்ரைப்ஸ், ஷெடியூல் கேஸ்ட்ல வந்து உள்ள வந்து சே சேர்த்திருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து பொன்னையாறு. ஓகே, பொன்னையாற்றில் தடுப்பணை. ஸோ பொன்னையாற்றில் வந்து தடுப்பணை வந்து கட்டியிருக்காங்க. ஸோ வேலூர் வேலூர் பொன்னையாற்றின் குறுக்கே தமிழ்நாடு ஆந்திரா எல்லையில் அமைய உள்ள முதல் தடுப்பணையினை கட்டமைக்கும் பணி சமீபத்தில் தொடங்கியதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, தமிழ்நாடு ஆந்திரா எல்லையில் உள்ள அமைய உள்ள முதல் தடுப்பணை எது? இந்த பொன்னையாற்றின் தடுப்பணையை சொல்லிட்டு சொல்றாங்க. தென்பெண்ணை, தென்பெண்ணையாறு பாலாற்றின் ஒரு கிளைப்பதி. ஓகே, கிளை ஆறுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ட்ரிபியூட்டரி சொல்லுவோம் இங்கிலீஷ்ல வந்து ட்ரிபியூட்டரி. ஸோ பாலாற்றின் கிளை நதி தான் தென்பெண்ணையாறுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உற்பத்தி ஆகும் இடம் பார்த்தீங்கன்னா நந்திமலை கிராமம். ஓகே, நந்திமலைகள் கர்நாடகா, கர்நாடகாவில் உள்ள நந்திமலைகளை தான் இந்த பொன்னையாறு வந்து என்ன பண்ணுது, ஆரிஜின் ஆகுது. ஸோ கர்நாடகத்துல ஆகுது, தமிழ்நாட்டில் ஆகல, அதை நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ பொன்னையாறு, இப்போ தென்பெண்ணையாறு எங்க உற்பத்தி ஆகும் இடம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் உள்ள நந்திமலைகள். அடுத்து தமிழ்நாட்டின் இரண்டாவது நீளமான நதி வந்து எது பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணையாறு தான் இரண்டாவது நீளமான நதி. அப்போ முதல் நீளமான நதி எதுன்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. முதல் நீளமான நதி, தமிழ்நாட்டில் முதல் நீளமான நதி எதுன்னு கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. இரண்டாவது நீளமான நதி வந்து பாத்தீங்கன்னா தென்பெண்ணையாறு. ஸோ உற்பத்தி ஆகும் இடம் நந்திமலைகள், கர்நாடகா மாவட்டம், கர்நாடகா மாநிலம். ஓகே, அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் பிற தேர்தல் ஆணையர்கள் மசோதா சட்டம் உச்சநீதிமன்றம் தடை விதிக்க மறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ எதிர்கட்சிகள் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த தலைமை தேர்தல் ஆணையர் பிற தேர்தல் ஆணையர் நியமன மசோதா வந்து எதிர்த்துட்டாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு தடை விதிக்க மறுத்துட்டாங்க. ஓகே, ஸோ அப்போ இந்த பில்லை பத்தி நல்லா படிச்சுக்கோ. உங்களுக்கு குரூப் ஒன் மெயின்ஸ்லேயும் கேட்கலாம், யூபிஎஸ்சி வரப்போற யூபிஎஸ்சி மெயின்ஸ்லேயும் உங்களுக்கு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்து சட்டமாக்கப்பட்டது சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப போன வருஷம் வந்து இந்த மசோதா வந்து குடியரசுத் தலைவரால் ஒப்புதல் அளித்து சட்டமாக்கப்பட்டது. ஓகே, ஸோ குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிச்சாதான் அந்த மசோதா சட்டமாகும். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் பிற தேர்தல் ஆணையர்களை நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஓகே, அப்ப குடியரசுத் தலைவர் தான் என்னது, அதுக்கு election commissioner and other members of election கமிஷனரை நியமனம் செய்வது குடியரசுத் தலைவர் தான். பரிந்துரை செய்பவர், அப்ப இந்த குடியரசுத் தலைவர் வந்து டைரக்டா வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாரு. ஸோ குடியரசுத் தலைவருக்கு சில பேர் வந்து பரிந்துரை செய்வாங்க. ஸோ அந்த பரிந்துரை செய்பவர் தான் இங்க கொடுத்துருக்காங்க. யாருன்னா பிரதமர், மக்களவை எதிர்கட்சி தலைவர், பிரதமரால் நியமிக்கப்படும் மத்திய அமைச்சர். ஸோ மூணு பேர் வந்து இந்த மூணு பேர் குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லுவாங்க, இவங்க வந்து நியமனம் பண்ணுவாங்க, பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாருன்னா அவரு சரின்னு சொல்லிட்டு அவர் இவர் சொல்ற ஆளை வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதுதான் இந்த இந்த இதுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன சொல்றாங்க எதிர்கட்சிகள் வந்து ஏன் இந்த மசோதா வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா ஒரு ரீசன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இடம்பெறவில்லை. ஸோ ஏற்கனவே இந்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா தலைமை நீதிபதி வந்து இதுல இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த மசோதால என்னது, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து இதுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த மசோதால அவர் வந்து இல்லை. எதுல இருக்கணும் பாத்தீங்கன்னா இந்த பரிந்துரை செய்பவர்ல ஒரு ஆளா வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி வந்து இருக்கணும். ஆனா இதுல வந்து இருக்கல இல்ல. ஸோ அதனால இது வந்து அதனால எதிர்கட்சிகள் வந்து இது வந்து எதிர்க்கிறாங்க. ஓகே, ஸோ அரசு நிர்வாகத்தை சேர்ந்தவரின் தலையீடு அளவுக்கு அதிகமாக உள்ளது. ஸோ இது இதுவுமே எதிர்கட்சி வந்து சொல்றாங்க. இது வந்து பாருங்க, இது எல்லாமே அரசு அரசு சார்ந்தவர்கள் தான். பிரதமர் அரசு சார்ந்தவர் தான், மக்களை எதிர்கட்சி தலைவர் அரசு சார்ந்தவர் தான், பிரதமரால் நியமிக்கப்படு நியமிக்கப்படும் மத்திய அமைச்சர் இவரும் அரசு சார்ந்தவர் தான். ஸோ அரசு சாராதவர் பார்த்தீங்கன்னா அந்த உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி வந்து இடம்பெறலாம், ஆனா இங்க வந்து இடம்பெறவில்லைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி வந்து சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரண்டு தேர்தல் ஆணையர்களை ஓய்வு பெறுகின்றன. ஸோ இப்போ வந்து இப்போ இருக்கிற நிலையில இரண்டு தேர்தல் ஆணையர்கள் பாத்தீங்கன்னா மெம்பர்ஸ் வந்து ரிட்டையர்ட் ஆகுறாங்க. ஸோ அப்போ அவங்கள வந்து இப்போ நியமிக்கணும். ஸோ அந்த நியமிக்கிற பொறுப்பு வந்து யாருக்கு இருக்கு? குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. இந்த பரிந்துரை செய்பவர்கள் இப்போ கேட்டு பரிந்துரை கமிட்டியை கேட்டு அவங்க வந்து பரிந்துரை குழுவை கேட்டு குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் இப்போ வந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த பில்லு இந்த ஆக்ட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து வந்திருக்கு. அப்போ election commissioner, appointment of election commissioner, member of commissioner act வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் பார்த்துக்கோங்க, நெகட்டிவ் பார்த்துக்கோங்க. ஓகே, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துக்கோங்க. U P S C mains, group one mains வந்து கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு ஆஸ்திரேலியாவில் நடைபெற்றது. So seventh Indian Ocean Conference வந்து எங்க நடைபெற்றது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரே ஆஸ்திரேலியாவில் நடைபெற்றிருக்கு. அப்போ இது இது வரைக்கும் மூணு க மூணு மாநாடு வந்து பார்த்துருக்கோம். நம்ம மூணு மாநாடு வந்து பார்த்துருக்கோம். அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு ஆஸ்திரேலியாவில் நடைபெற்றதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து ஸோ இஸ்ரோ தலைவர் எஸ் எஸ் சோம் எஸ் சோம்நாத்துக்கு கேபிபி நம்பியார் விருது. ஓகே, கேரளால வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது வந்து ரொம்ப ஃபேமஸ். கேபிபி நம்பியார் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா எஸ் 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 சோம்நாத், இஸ்ரோ தலைவர் எஸ் சோம்நாத் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க கேபி நம்பியார் விருது. அடுத்து சுவாதி தளம். ஓகே, சுவாதி தளம் ஒரு ரெண்டு தளம் வந்து இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம். ஒன்று வந்து கார் இணையதளம், இன்னொன்று வந்து இப்போ பார்க்க போறது சுவாதி தளம், சுவாதி போர்ட்டல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அறிவியல் துறையில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான சர்வதேச தினம் வந்து கொண்டாடப்படுது. ஓகே, பிப்ரவரி பதினொன்றாம் தேதி இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா International Day of Women and Girls in Science. So அதை அந்த தினத்தை கொண்டாடுறதை முன்னிட்டு இங்க என்ன பண்ணியிருக்காங்க, புதுடெல்லியில் உள்ள இந்திய தேசிய அறிவியல் அகாடமி ஐஎன்எஸ்ஏ சொல்லுவேன், இந்தியன் நேஷனல் சயின்ஸ் அகாடமின்னு சொல்லிட்டு பெண்களுக்கான அறிவியல் ஒரு தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்பு சுவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, Science for a woman a technology innovation. சுவாதினா okay, எஸ்னா science, டபிள்யூனா woman, for a science and technology. Okay, science and technology and innovation Swathi. Okay, technology innovation போர்ட்டலை அறிமுகப்படுத்தியது. ஸோ இதன் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்திய பெண்ணையும் அறிவியலில் ஈடுபட வைக்க வேண்டும். ஸோ இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு பெண்ணையும் இதுல சயின்ஸ்ல வந்து ஈடுபடணும், அறிவியல் வந்து ஈடுபட வைக்கிறதா அந்த சுவாதி போர்ட்டலின் முக்கியமான நோக்கம் சொல்லி சொல்றாங்க. ஸோ சுவாதி தளம் ஸோ லான்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. ஓகே, சுவாதியோட இது எக்ஸ்பென்ஷன் பார்த்துக்கோங்க. Science for a woman a technology and innovation சொல்லிட்டு சொல்றாங்க.
அடுத்து தெற்கு ரயில்வேயின் முதல் திருநங்கை பயண டிக்கெட் பரிசோதகர் பரிசோதகர் ஓகே, டிடிஇ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். டிடிஇ. ஓகே, நீங்க ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் செக் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ அந்த டிக்கெட் செக் பண்றவங்கள முதல் திருநங்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா சிந்து கணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க தெற்கு ரயில்வேல. ஸோ இது ரொம்ப முக்கியமான தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ குரூப் ஃபோர்ல இது கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. தெற்கு ரயில்வேயின் முதல் திருநங்கை பயண டிக்கெட் பரிசோதகர் யாருன்னா சிந்து கணபதினு சொல்லிட்டு ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை திருநங்கை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் ஆஷா மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் உதவியாளர்களை சேர்க்க அரசு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஆயுஷ்மான் பாரத் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து லான்ச் பண்ணாங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லான்ச் பண்ணாங்க. முதன்மை, இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை அனைத்து நிலைகளிலும் உள்ள சுகாதார பிரச்சனைகள் தீர்ப்பதே இதன் நோக்கம். So first primary, secondary, tertiary அப்படின்னு சொல்லிட்டு முதன்மை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்னு சொல்லிட்டு மூணு நிலைகள் இருக்கு. இந்த மூணு நிலைகளில் உள்ள சுகாதார பிரச்சனைகளை தீர்ப்பதுதான் இது இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தோட முக்கியமான நோக்கம். ஸோ இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல யார் யார் இணைக்க போறாங்க பாத்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களை சேர்க்க திட்ட அரசு திட்டம்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க உள்ள வந்தா இவங்க வந்து நல்ல ஈடுபாடோட வேலை வேலை செய்வாங்க. ஸோ இந்த மூணு நிலையில உள்ள பிரச்சனையும் இவங்க ஈஸியாக வந்து தீர்க்க முடியும். ஸோ அதனால இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல இவங்களை வந்து உள்ள சேர்க்க போறாங்க. இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து தொடங்குனாங்க. ஓகே, அது மட்டும் நான் வச்சுக்கோங்க. அடுத்து பேஸ் திட்டம். ஸோ பேஸ் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யாருன்னா நாசா வந்து இது பண்ணி பேஸ் மிஷன் சொல்லிட்டு நாசா வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ பேஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா plankton aerosol cloud ocean ecosystem அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் பேஸ்ன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பெருங்கடல்கள் மற்றும் வளிமண்டலத்தை ஆய்வு செய்ய, so atmosphere, so ocean and atmosphere இங்கிலீஷ்ல வந்து பெருங்கடல்கள்னா ஓசன், வளிமண்டலம்னா அட்மாஸ்பியர். ஸோ வளிமண்டலத்தை ஆய்வு செய்ய, ஸோ அந்த ரெண்டையும் ஆய்வு செய்ய நாசா வந்து ஒரு பணியை வந்து தொடங்கியிருக்கு. என்னன்னா பேஸ் மிஷன், பேஸ் திட்டம். ஓகே, பேஸ் பணி அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி பேஸ் திட்டம், பேஸ் மிஷன் சொல்லலாம். ஓகே, பேஸ் அப்படின்னா plankton aerosol cloud ocean ecosystem mission. அப்போ சிம்பிளா கேட்கலாம், குரூப் ஃபோர்ல வந்து பேஸ் திட்டத்தை தொடங்கிய நிறுவனம் எதுனா நாசா. ஓகே, அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலக அரசாங்கங்களின் உச்சி மாநாடு வந்து எங்க நடத்திய நாடு எது பார்த்தீங்கன்னா துபாய். ஓகே, உலக நாடுகளின் world world conference, okay, world governments conference சொல்லுவோம். வேர்ல்டு கவர்மெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் உச்சி உலக அர அரசாங்கங்களின் உச்சி மாநாட்டில் நடத்திய நாடு துபாய். ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான இரும்பு பா இருப்பு பாதை தடுப்பு முன்னெச்சரிக்கை அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ நியூஸ் பேப்பர்ல நிறைய யானைகள் வந்து ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணி ரயில்வே தளத்தை கிராஸ் பண்ணி இறந்துட்டு இருக்கு. ஸோ அதை தடுக்கிற விதமா என்னன்னா தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மாநிலத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதல் முறை, ஸோ நாட்டிலேயே இதுதான் முதல் முறை சொல்ற சொல்றாங்க. அறிமுகம் செய்து தமிழ்நாடு வனத்துறை. ஸோ நாட்டிலேயே முதல் முறையா தமிழ்நாடு வனத்துறை வந்து அதிக அறிமுகப்படுத்திருக்காங்க. ஓகே, என்னன்னா இயக்கத்தில் உள்ள ரயில்களால் யானைகள் தாக்கப்படாமல் இருப்பதற்காக. ஓகே, ஸோ இயக்க இப்போ ரயில் வந்து ஓடிட்டு இருக்கு, நடுவில் நாளை யானை வந்து பூந்துட்டு என்ன ஆயிரும், ஆக்சிடென்ட் ஆயிரும், யானை இறந்துடும். இதை தடுப்பதற்காக செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு சொல்றாங்க. செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அடிப்படையிலான முன்கூட்டியே எச்சரிக்கை வழங்கும் அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த யானை வரப்போது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி அது வந்து சவுண்ட் வரும். அந்த சவுண்டை கேட்டு யானை வந்து விலகிரும். ஓகே, ஸோ இதுதான் இப்போ இப்படிதான் அந்த யானை ஆக்சிடென்ட் ஆகிறத வந்து தடுக்கிறாங்க. ஸோ அப்போ தமிழ்நாடு வனத்துறை தான் இந்தியாவிலேயே முதல் முதலியா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி அந்த தடுப்பை வந்து இது இன்ட்ரோடியூஸ் பண்ண போகுது, அறிமுகப்படுத்த போது. ஸோ நல்லா பார்த்துக்கோம். அப்போ தமிழ்நாடு முதல் முதல்ல அறிமுகப்படுத்துறதுனால இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்மளுக்கு முக்கியம். இதனால யானைகளோட இறப்பு வந்து குறையும். ஸோ யானைகளோட எண்ணிக்கை வந்து கூடும். ஓகே, அடுத்து அபுதாபியில் முதல் இந்து கோயில். ஓகே, பிரதமர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. அபுதாபியில் முதல் இந்து கோயில். பிரதமர் அவர்கள் அபுதாபியில் முதல் இந்து கோயிலை திறந்து வைத்தார். இக்கோயில் பல்வேறு சமூகங்களுக்கிடையே கலாச்சார ஒருங்கிணைப்புக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சமூகம் வந்து இருக்காங்க. அந்த பல்வேறு சமூகத்திடையே கலாச்சார ஒரு ஒற்றுமையை ஒருங்கிணைப்பதுதான், ஒருங்கிணைக்க வழி செய்வதுதான் அந்த அபுதாபியில் இந்து கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோயிலின் பெயர் என்னன்னா சுவாமி நாராயணன் கோயில். எதுவுமே பார்த்துக்கோங்க, இது இது வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கலாம். அபுதாபியில சமீபத்தில் திறந்து வைக்கப்பட்ட கோயிலின் பெயர் என்னன்னா சுவாமி நாராயணன் கோயில். ஓகே, நகரா கட்டிடக்கலையை பேஸ் பண்ணது. இது வந்து இந்தியா நாட்டினோட இந்திய நாட்டுல மூணு இருக்கு. திராவிடம், நகரம், வசீரம்னு சொல்லிட்டு மூணு கட்டிடக்கலை இருக்கு. அதுல நகரா கட்டிடக்கலை தான் பேஸ் பண்ணி தான் இந்த அபுதாபியில் உள்ள இந்து கோயில் வந்து கட்டியிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து இரும்பு பேஸ் பண்ணி கட்டலை. ஓகே, இரும்பு யூஸ் பண்ணலை இங்க, ஏன்னா துரு பிடிக்கும்னு சொல்லிட்டு இரும்பு வந்து யூஸ் பண்ணலை. ஸோ கல் எல்லாமே கல்லு தான் யூஸ் பண்ணிருக்காங்க, மார்பிள்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நல்லா பார்த்துக்கோங்க. சுவாமி நாராயணன் கோயில் நகரா கட்டிடக்கலையை பேஸ் பண்ணது. ஆதி மகோத்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஆதி மகோத்சவம் பார்த்தீங்கன்னா எங்க நடந்திருக்குன்னா புதுடெல்லியில வந்து தொடங்கி வைத்தார் குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா ஆதி அப்படின்னா ட்ரைப்ஸ். ஓகே, ஆதி அப்படின்னா ஆதிவாசின்னு அர்த்தம் இந்த இடத்துல. ஸோ அவங்க கொண்டாடுற திருவிழா தான் இந்த ஆதி மகோத்சவம். இது வந்து குடியரசுத் தலைவர் ஆண்டுதோறும் நடைபெறும் தேசிய பழங்குடியினர் திருவிழா. அப்ப ஆதி மகோத்சவம் அப்படின்னா தேசிய பழங்குடி, எல்லா பழங்குடியினர், நாட்டில் உள்ள பழங்குடியினர் எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறது தான் இந்த ஆதி மகோத்சவம். புதுடெல்லியில குடியரசுத் தலைவர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஓகே, அடுத்து தடோபா கவால் வளங்காப்பகம். ஓகே, கன்சர்வேஷன் ரிசர்வ். வளங்காப்பகம்னா கன்சர்வேஷன் ரிசர்வ் சொல்லி சொல்றாங்க. ஸோ இது என்னன்னு பார்க்கலாம். தெலுங்கானா அரசு. ஸோ யாருன்னா தெலுங்கானா கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, தடோபா அந்தோரி புலிகள் வளங்காப்பகம் மற்றும் காவல் கவால் புலிகள் சரணாலயம் இடையே உள்ள வழித்தட பகுதியை வளங்காப்பா வளங்காப்பகமாக, அதாவது காரிடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டு ஏரியாக்குள்ள நடுவில் உள்ள காரிடர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காரிடரை உணங்கி ஒருங்கிணைச்சிருக்காங்க யாருன்னா தெலுங்கானா அரசு. ஓகே, ஸோ வளங்காப்பகம் அந்த ரெண்டு காரிடரை என்ன பண்ணியிருக்காங்க, கன்சர்வேஷன் ரிசர்வ் வந்து வளங்காப்பகமாக தெலுங்கானா அரசு வந்து அறிவிச்சுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை தடோபா அந்தோரி புலிகள் வளங்காப்பகம் எங்க இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்கு. ஓகே, தலோ தடோபா அந்தோரி புலிகள் வளங்காப்பகம் மகாராஷ்டிரால இருக்கு. ஸோ அந்த தடோபாவும் கவால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைகர் ரிசர்வையும் வளங்காப்பகமாக கன்சர்வேஷன் ரிசர்வாக அறிவிச்சிருக்காங்க தெலுங்கானா அரசு. ஸோ அப்போ ரெண்டுமே எங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வளங்காப்பு மற்றும் சமூக வளங்காப்பகங்கள் கன்சர்வேஷன் கம்யூனிட்டி ரிசர்வ் சொல்லுவோம். இது வந்து எது கீழே எது கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வனக்காப்பு சட்டம். Okay, wild life protection act, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம்னு சொல்லிட்டு வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் சொல்லிட்டு நைன்டீன் செவன்டி டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கீழே தான் இந்த கம்யூனிட்டி கன்சர்வேஷன் ரிசர்வ் வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த சட்டத்தின் முப்பத்தி ஆறு ஏ, அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சட்டத்தின் கீழே ஒரு செக்ஷன் வந்து இருக்கும், section thirty six bar A. அந்த அந்த அது கீழே தான் இந்த தனக்கு சொந்தமான எந்த ஓகே தனக்கு சொந்தமான எந்த பகுதியையும் எந்த பகுதியையும் வளங்காப்பகமாக என்ன பண்ணலாம், அறிவிக்கலாம். ஸோ ஸ்டேட் ஒரு மாநிலம் இருக்கு அப்படின்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழே செக்ஷன் முப்பத்தாறு ஏ கீழே அந்த மாநிலம் வந்து எந்த பகுதியை வேணா கன்சர்வேஷன் ரிசர்வ், கம்யூனிட்டி ரிசர்வ் வளங்காப்பகம் வளங்காப்பகமாக அறிவிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பவர் வந்து இருக்கு ஸ்டேட்டுக்கு. ஸோ அதான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழே தான் இந்த கம்யூ கம்யூனிட்டி கன்சர்வேஷன் ரிசர்வ் வந்து இருக்கு. ஸோ வளங்காப்பகம் மற்றும் சமூக வளங்காப்பகம் வளங்காப்பு, ஸோ ரெண்டுமே ஸ்டேட் அவங்க இஷ்டத்துக்கு எந்த ஏரியா வந்து அறிவிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆக்ட்ல வந்து இருக்கு. ஸோ அதுபடி தான் இந்த ஏரியா தடோபா அந்தோரி தடோபா கவால் வளங்காப்பகத்தை வந்து கம்யூனிட்டி கன்சர்வேஷன் ரிசர்வ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் ரத்து. ஓகே, சுப்ரீம் கோர்ட் வந்து நேற்று வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தேர்தல் நன்கொடை பத்திரம், அதாவது எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து ரத்து பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லி ரத்து ரத்து செய்ய உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்னால நிறைய பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் வந்து நிறைய வந்து கேஸ் போட்டாங்க. ஸோ அந்த அதுல வந்து உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்களை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது, ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எதுக்கு சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு பிரிவு பதினாலுக்கு எதிரானதாகும். ஆர்டிகல் ஃபோர்டீன் ரைட் ஈக்குவாலிட்டின்னு சொல்லுவோம். Okay, article fourteen right equality, அந்த ரைட் ஈக்குவாலிட்டிக்கு எதிரானது தான் இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ். அதனால நீங்க அதை வந்து ரத்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை பத்தி நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த எலெக்ஷன் கமிஷனர் பில்லை பத்தி நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து முதல் எண்ம டிஜிட்டல் இந்தியா எதிர்கால திறன் உச்சி மாநாடு கவுகாத்தியில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Okay, first digital India future skill summit. So இந்த சம்மிட்டே நிறைய பார்த்துட்டோம் இந்த வீடியோவில் வந்து சம்மிட் மாநாடு ப்ளஸ் கான்ஃபரன்ஸ் ப்ளஸ் சம்மிட் ரெண்டுமே நான் நிறைய பார்த்துட்டோம். ஸோ இந்த கடைசி சம்மிட் பார்த்தீங்கன்னா first digital India future skills summit, முதல் எண்ம முதல் டிஜிட் எண்ம இந்தியா எதிர்கால திறன் உச்சி மாநாடு வந்து கவுஹாத்தி, அசாம் அசாம்ல இருக்க கவுஹாத்தியில வந்து நடந்திருக்கு. ஓகே, இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து ஸோ இந்த திட்டம் ஸோ இந்த திட்டம் எல்லாம் பட்ஜெட் தமிழ்நாட்டில் பட்ஜெட்ல வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பத்தி நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்று வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அதுக்கடுத்து விடியல் பேருந்து பயண திட்டம், மக்களை தேடி மருத்துவம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நகைக்கடன் தள்ளுபடி, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், முதல்வரின் முகவரி திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம். எல்லாமே பட்ஜெட்ல வந்து இவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பத்தி ஒவ்வொரு திட்டத்தை பத்தி நல்லா டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. மெயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவும் உங்களுக்கு முக்கியம், அதே மாதிரி ப்ரிலிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவும் உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து குரூப் ஃபோர்ல வரப்போற குரூப் ஃபோர்ல இது கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. அடுத்து G S L V S F fourteen rocket count down இன்று தொடக்கம்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அதாவது ஜி இன்சாட் த்ரீ டிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயற்கைக்கோள், இன்சாட் த்ரீ டிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயற்கைக்கோள், அதுல வந்து இந்த ராக்கெட் வந்து பொருத்தி இன்னைக்கு வந்து ஏவ போறாங்க. ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்ல ஒரு ராக்கெட்டை பொருத்தி இந்த இன்சாட் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோளுக்கு வந்து இந்த வந்து ஏவ போறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்ல வந்து வந்திருக்கு. எதுக்கு வந்து இன்சாட் செயற்கைக்கோள் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். ஓகே, எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வானிலை மாறுபாடுகளை கண்காணித்து தகவல் வழங்குவதற்காக. ஸோ வானிலை கிளைமேட் வானிலை இது வந்து கண்காணித்து அந்த என்ன தகவல், அந்த வானிலை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வழங்குறதுக்காக தான் இந்த இன்சாட் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோளை வந்து இந்த F fourteen okay S G S L V F fourteen rocket மூலமா செலுத்த போறாங்க. அப்ப இந்த என்ன செய்யும், இந்த ராக்கெட் வந்து என்ன செய்யும் பார்க்கலாம். இந்த செயற்கைக்கோள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா புவியின் பருவநிலை மாறுபாடுகளை துல்லியமாக கண்காணித்து, ஸோ புவியின் பருவநிலை, ஸோ கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லுவோம், புவி எர்த்தோட கிளைமேட் சேஞ்ச் வந்து நல்லா கண்காணித்து வானிலை தகவல்களை நிகழ்நேரத்தில் வழங்கும். கரெக்டான டைம்ல வானிலை த இது இதுனா இருக்கு, இந்த வானிலை வந்து இப்படி சுச்சுவேஷன் இருக்கு, இந்த வானிலை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டா கரெக்டான டைம்ல தக்க நேரத்துல வந்து உதவும்னு சொல் வழங்கும்னு சொல்லி சொல்றாங்க. இதன் மூலம் இதன் மூ இதை வழங்குறது மூலமா நம்ம என்ன நம்மளுக்கு என்ன ஒரு நன்மை பார்த்தீங்கன்னா இந்த புயல், கனமழை உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களை முன்கூட்டி அறிந்து தேவையான முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ளலாம். ஸோ இந்த இன்சாட் த்ரீ டி வந்து என்ன பண்ணும், ஒரு நோட்டிபிகேஷன் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி மழை வந்து இருக்கு, இந்த வானிலை வந்து சரியில்லை, அதனால என்ன நம்மளுக்கு நடக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபேஸ் பண்ண நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பேரிடர்கள், ஓகே பேரிடர் சுனாமி, இந்த மாதிரி ஆஹ் புயல், கனமழை. ஸோ இந்த நிறைய சென்னையில வந்து கனமழை வந்து வந்து நிறைய ஆஹ் சேதாரம் வந்து இருக்கு. ஓகே, சேதாரம் நடக்குது. ஸோ அந்த கனமழை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த இன்சாட் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோளமா செயற்கைக்கோள் வந்து இன்டிமேட் பண்ணிடும் நம்மளுக்கு இந்த மாதிரி கனமழை இருக்கு, ஸோ அதனால நீங்க எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா சொல்லிட்டா கனமழை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எச்சரிக்கையா நம்ம வந்து வேற இது இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் ஆயிடலாம். அதனால பல பல சேதம் வந்து பல சேதம் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது, தடுக்கப்படுது. ஸோ அதனால இந்த இன்சாட் த்ரீ டிஎஸ் ராக்கெட் பார்த்துக்கோ G S L V F fourteen rocket. So அதனால இது வந்து முக்கியமானது. அடுத்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சர்வதேச நீதிமன்றம். ஓகே, நீதிமன்றத்தின் புதிய தலைவராக நவாப் சலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மூன்று வருஷம் வந்து டேர்ம்ல வந்து இன்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட் வந்து இருக்கு. ஓகே, சுப்ரீம் கோர்ட்னா இந்தியாவில் உள்ள எல்லா பிரச்சனையும் சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்த்து வைக்கும். ஹை கோர்ட் அப்படின்னா அந்த ஸ்டேட்ல உள்ள எல்லா பிரச்சனையும் ஹை கோர்ட் வந்து தீர்த்து வைக்கும். ஆனா இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்னன்னா நாடு முழுவதும் தான். ஓகே, நாடு முழுவதும் ஏதாவது பிரச்சனை, ஒரு ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இடையே பிரச்சனைனா இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தான் போய் நம்ம வந்து முறையிடணும். இந்த இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச நீதிமன்றம், யுனைடெட் நேஷன், ஓகே ஐக்கிய நாடு யுனைடெட் நேஷன் கீழே வர்றதுதான். ஓகே, யுனைடெட் நேஷன் கீழே வர்றதுதான் இந்த ஐ ஐசிஜே சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றம். So international court of justice எது கீழே வருது? யுனைடெட் நேஷன் கீழே வருது. ஸோ இதோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹேக், நெதர்லாந்து நெதர்லாந்து ஹேக்ல வந்து இருக்கு. ஓகே, அப்ப இது வந்து குரூப் ஃபோர்ல வந்து கேட்கலாம். இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹேக், நெதர்லாந்து உள்ள ஹேக்ன்ற இடத்துல வந்து இருக்கு. ஸோ இந்த அதை இன்டர்நேஷனல் கோர்ட் சர்வதேச நீதிமன்றத்தின் தலைவராக தான், புதிய தலைவராக தான் நவாப் சலாம் அவர்கள் மூன்று வருடம் மூன்று வருடத்திற்கு மூன்று வருட காலத்திற்கு நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து இந்தியாவில் முதல் எண்ணிம வழியிலான தேசிய கல்வெட்டு அருங்காட்சியகம். Okay, country's first digital national museum of epigraphy அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எபிகிராஃபி இது வந்து எங்க இருக்குன்னா ஹைதராபாத்ல வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் முதல் எண்ணிம வழியிலான தேசிய கல்வெட்டு அருங்காட்சியகம் ஹைதராபாத். ஓகே, ஸோ இதுவுமே எல்லாமே ஃபேக்சுவல் தான். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீ இந்த வாரத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ இதில் ஃபேக்சுவல் நிறைய இருக்குது, கான்ஃபரன்ஸ் சம்மிட் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ அதுவுமே பார்த்துக்கோங்க. அதுமாதிரி இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸோட ஹெட் குவார்டர்ஸ் பார்த்துக்கோங்க. இதுனா ஜி ஜென்ரலாக உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு